வணக்கம். முன்னோர்களின் பாதையில் ஜெயரத்னா பாஸ்கர். இந்த வீடியோவில் எலுமிச்சம்பழத்தோட நன்மைகளை மிக தெளிவாக பார்க்க போகிறோம். சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிக துல்லியமான மருத்துவ குறிப்புகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். லெமன் ஜூஸை தினந்தோறும் குடிக்கிறதால என்ன பயன்? ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்கலாம்? எப்படி குடிக்கலாம்? அதிகமாக குடித்தா என்ன தீமைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். எலுமிச்சையில் vitamin C, calcium, phosphorus, magnesium, protein, carbohydrate என உடலுக்கு தேவையான பல்வேறு மூலக்கூறுகள் இருக்கு.
ஒரு எலுமிச்சம்பழச்சாற்றில் 5% சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அடிக்கடி லெமன் ஜூஸ் குடிக்கிறதால உடம்புல உள்ள டாக்ஸின் ரிமூவ் ஆகிடும், ரத்தமும் சுத்தமாகும்.
லெமன் ஜூஸ் நம்ம இரைப்பைக்கு ரொம்ப நல்லது. இதில் உள்ள சிட்ரிக் ஆசிட் நம்ம வயிற்றில் ஆசிட் செக்ரியேஷனை கட்டுப்படுத்தும். அதனால தான் நிறைய ஃபங்க்ஷன் அப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்ட அப்புறம் ஒரு லெமன் சோடா குடிக்கிறாங்க. நல்ல டைஜஸ்ட் ஆகிடும். என்ன காரணம்னா இதில் உள்ள சிட்ரிக் ஆசிட் தான். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், நம்ம ஸ்டொமக்கில் குட் பாக்டீரியா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் மலச்சிக்கல். ஒரு டம்ளர் தண்ணீரில் அரை மூடி லெமன் ஜூஸ் பிழிஞ்சு குடிச்சா ஈஸியாக மலம் வெளியாயிடும். லெமன் வாட்டர் குடிக்கிறது லிவருக்கும் ரொம்ப நல்லது. லிவரில் இருக்க என்சைமை நல்ல வேலை செய்ய தூண்டுறதால மெட்டபாலிசம் மிக நல்லபடியாக நடக்கும். ஸோ கழிவுகள் தேங்காது. ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு குறையும். ரெகுலராக லெமன் ஜூஸ் குடிக்கிறது தோலை பளபளப்பாக்கி உடலுக்கு நல்ல மெருகை கொடுக்கும். தோலில் உள்ள சுருக்கங்களையும் மாற்றிடும். கரும்புள்ளிகள் மறையும். வயசானவங்களுக்கு தோல் சுருக்கம் ஏன் வருதுன்னா நீர்த்தன்மை குறையிறது தான். லெமன் வாட்டர் ரெகுலராக குடித்தா ஸ்கின் ஹைட்ரேட் ஆகி தோல் சுருக்கம் வறட்சி ஏற்படாமல் பளபளன்னு இருக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பளபளப்பாக இருக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ லெமன் வாட்டரை ஆன்டி ஏஜிங் ட்ரிங்க்னு கூட சொல்லலாம்.
இதை ஸ்கின்னுக்கு தேவையான இயற்கை உணவுன்னு சொல்லலாம்.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வார்ம் வாட்டரில் ஹனி சேர்த்து குடிக்கிறது. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, லிவரில் உள்ள என்சைம் தூண்டப்பட்டு மெட்டபாலிக் ரேட் இன்க்ரீஸ் ஆகி நம்ம உடம்பு எரிக்கும் கலோரி அளவு கொஞ்சம் அதிகமாகும். ஸோ வெயிட் லாஸ் ஆகும். அப்புறம் இரத்த சர்க்கரை அளவு குறையும். ஸோ இன்சுலின் அளவும் குறையும். அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பாடி வெயிட் குறையும்.
ஃபீவர், கோல்டு போன்ற நோய்களுக்கும் எலுமிச்சையில் இருக்கிற விட்டமின் சி நிவாரணம் தரும். டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண் ஆற்றும், தேள் கடிக்கு உதவும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் நக சுத்திக்கு உதவும். நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகும். இதை இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு 1 இயர் பேபிக்கு 2 சொட்டு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறமா 5 டிராப்ஸ் வரை கொடுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி 50% இதுல இருந்து கிடைச்சிடும். நீர்லையும் காற்றுலையும் ஏற்படுற கதிரியக்க அபாயத்தை தடுக்கிற ஆற்றல் எலுமிச்சை தோல்ல இருக்கு. தினமும் எலுமிச்சை சாப்பிட்றவங்க கதிரியக்கத்தை தாங்கி தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால ஏற்படுற கதிரியக்க தீங்கையும் எலுமிச்சை தடுக்கிறது. அப்புறம் நம்ம கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. இது ஆக்சலேட் உற்பத்தியை கண்ட்ரோல் பண்றதால கிட்னி ஸ்டோன்ஸ் வராம ப்ரீவென்ட் பண்ணலாம். இருக்கிற கல்லும் கரைஞ்சிடும். இது ஒரு நேச்சுரல் டையூரட்டிக். நிறைய சிறுநீரை உற்பத்தி பண்ண வைக்கிறதால டாக்ஸின் சிறுநீர் வழியா வெளியேற உதவுகிறது. கிட்னி ஸ்டோன்ஸும் வராம பாதுகாக்குது. நமக்கு நிறைய சொட்டு ஆகும்போது வேர்வையில தாது உப்புகளும் சேர்ந்து போகும். அப்போ நாம தண்ணியை மட்டும் தாகத்துக்கு குடிச்சா நீர் சத்து மட்டும்தான் கிடைக்கும். நீரோட லெமன் ஜூஸ் சேர்த்து குடிச்சா வேர்வையில் வெளியான எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்ற தாது உப்புகளும் சேர்ந்து கிடைக்கும். ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அளவு கண்ட்ரோல் ஆகும். கேன்சர் செல்ஸ் வளர்றதை ப்ரீவென்ட் பண்ணும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும். இதில் உள்ள பொட்டாசியம் ஓரளவுக்கு இரத்த கொதிப்பை கண்ட்ரோல் பண்ணும். லோ பிளட் ப்ரெஷர் ஆகி தலை சுற்றல் இருக்கும்போது எலுமிச்சை சாறை குடிச்சா உடனடியா இரத்த அழுத்தம் சமநிலை அடையும். இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக எடுத்தா என்ன பாதிப்பு வரும்னு பார்க்கலாம். பல் எனாமல் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. இதை அவாய்ட் பண்ண ஸ்ட்ரா வச்சு குடிக்கலாம், அல்லது ஜூஸை குடிச்ச பிறகு வாயை கொப்பளிக்கலாம். பல் விளக்காம ஜூஸ் குடிச்சிங்கன்னா குடிச்ச உடனே ப்ரஷ் பண்ணக்கூடாது. பண்ணினா பல்லுக்கு மேலே உள்ள எனாமல் லேயர் ஜூஸ் குடிச்சதால சாஃப்ட் ஆகி இருக்கும். அந்த டைம்ல ப்ரஷ் பண்ணினா பல் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஏற்கனவே அல்சர் இருக்கிறவங்களுக்கு இதில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் மேலும் அல்சரை மோசமாக்கிடும். ஸோ அல்சர் பேஷண்ட்ஸ் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்காமல் சாப்பிட்ட அப்புறம் குடிக்கலாம், பாதிப்பு குறையும். நீர் வெளியேறதுக்கு டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் லாசிக்ஸ் மாதிரி டேப்லெட் எடுக்கிறவங்க மேலும் லெமன் ஜூஸ் குடித்தா அதிகமாக நீர் வெளியாயிடும், நீர் வறட்சி ஏற்படலாம். ஸோ அளவாக குடிக்கிறது நல்லது. சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம்னா, நார்மலாக எந்த தொந்தரவும் இல்லாதவங்க ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இதில் சால்ட், சுகர், ஹனி எதுவுமே சேர்க்காம குடிக்கணும். தண்ணியும் நார்மலாக தான் இருக்கணும். இது ஒரு ஹீட் சென்சிட்டிவ் விட்டமின். அதிகப்படியான சூடு விட்டமின் சியை அழிச்சிடும். ஸோ சாதாரண தண்ணீரில் தான் குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு லெமன் ஜூஸ் போதும். மற்றவங்க ஹாஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். மொத்தத்தில் சொல்கிறதா இருந்தால் நம்ம ஸ்டொமக், லிவர், உடல் எடை குறைய, தோல் பளபளப்பாக்க, இம்யூனிட்டி பூஸ்டர், கிட்னி ஸ்டோன் வராமல் பாதுகாக்கிறதற்கு, கண் பார்வை ஷார்ப்பாக்கும், தலைவலி போகும், மலச்சிக்கல் விலகும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல்நோய் போக்கும், வாய்நாற்றம் போக்கும், சர்ம நோய்கள் விலகும், நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தும் எலக்ட்ரோலைட்ஸும் கிடைக்கும். குறைஞ்ச விலையில நிறைஞ்ச பலனை தரக்கூடிய பழ வகைகளில் ஈடு இணையற்றது லெமன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you again. Thanks for வாட்சிங்.